வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். மகாபாரதம் பாகம் மூன்று. நம்ம இதற்கு முன்னாடி பாகம் ஒன்று, பாகம் இரண்டுன்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து ரெண்டு பாகங்களை வந்து அப்லோடு செஞ்சுருக்கோம். இது மூன்றாவது பாகம். முதல் பாகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எந்த விஷயத்தை பற்றி வந்து பேசியிருந்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி துரியோதனன் அவர்கள் எப்படி வந்து ஸ்கெட்சு போட்டு பாண்டவர்களை வனவாசம் அனுப்பினார் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து பேசியிருந்தோம். இரண்டாம் பாகத்தில் நம்ம வந்து எந்த விஷயத்தை பற்றி வந்து பேசியிருந்தோம் அப்படின்னா, ஏகலைவன் அப்படின்றவங்க யார், அதேமாதிரி அரவான் அப்படின்றவங்க வந்து யார், அதேமாதிரி நம்முடைய கர்ணன் அவர்கள் எப்படி வந்து வித்தைகள்லாம் வந்து கற்றுக்கினாரு, அவர் கற்றுக்கின வித்தையாலேயே அவருக்கு வந்து ஒரு சாபம் வந்துச்சு, அது என்ன சாபம் அப்படின்ற இந்த விஷயங்களை பற்றி நாம் வந்து பாகம் இரண்டில் வந்து பேசியிருந்தோம். நான் வந்து மூன்று பாகங்களோட வந்து ஒட்டுமொத்த மகாபாரதத்தையும் வந்து க்ளோஸ் பண்ண எபிசோடு எல்லாத்தையும் வந்து நிறைவு செய்யணும்னு நினச்சேன். ஆனால் நான் வந்து இந்த மகாபாரதம் டாபிக் உள்ளே வந்து போன பிறகு நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்குது. அண்ட் then நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கோயில் ஃபெஸ்டிவல் வந்து போயிருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த தெருக்கூத்தை வந்து பார்க்கும்போது ஸோ இந் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இன்னும் இந்த இதை பற்றிலாம் வந்து பேசலாமே, டீட்டெயிலாக வந்து ரிசர்ச் பண்ணி வந்து மக்களுக்கு வந்து சொல்லாமே அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து வந்தது. அதனால் நான் வந்து மூன்று பாகத்தோடு நிறுத்தலாம்னு நினச்சேன். இந்த பாகத்தின் நீழ்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு வந்து அஞ்சு இல்லை ஆறு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு வந்து தேவை. நான் வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு. பாகம் ஒன்று இது வரைக்கும் நாற்பத்தி ஏழு வியூஸ் போயிருக்கு, பாகம் இரண்டு நாற்பத்தி ஒரு வியூஸ் வந்து போயிருக்கு. ஸோ இந்த பாகம் எத்தனை வியூஸ் போகும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. எத்தனை போனாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை பற்றி வந்து நான் பேசுகிறேன் அப்படின்றதுல ஒரு மகிழ்ச்சி எனக்கு வந்திருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ இந்த பாகம் மூன்றை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இது இந்த வீடியோவில் வந்து நான் வந்து எந்த விஷயத்தை பற்றி வந்து பேச போகிறேன் அப்படின்னா, ஸோ நான் வந்து இந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு சின்னது ஒரு நிகழ்வை பற்றி தான் நான் கூட சொல்ல போகிறேன். அர்ஜுனன் தபசு அப்படின்ற இந்த ஒரு நாடகத்தை பற்றி தான் நான் கூட சொல்ல போகிறேன். இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் இன்றைக்கி அர்ஜுனன் தபசு நாடகம் தான் வந்து போட்டிருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு பனைமரம் வந்து நட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பனைமரத்தை வந்து அப்படியே வந்து பிடிச்சி அந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்து கட்டையெல்லாம் வந்து சொருகி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கட்டையை மெல்ல மெல்ல பிடிச்சி ஒருத்தர் வந்து மேலே போகிறாரு. மேலே போயிட்டு அங்கே வந்து ஒரு பெரிய கடப்பாறையை பார்த்தீங்கன்னா அந்த பனைமரத்துடைய உச்சியில் வந்து சொருகி வச்சுருக்காங்க. அந்த கம்பியை வந்து பிடிச்சி அந்த கடப்பாறையை வந்து பிடிச்சிட்டு அங்கேருந்து வந்து பாட்டு பாடுறாரு. எவ்வளோ நாட்டு அவன் பாட்டு பாடுறாரு அப்படின்னா, அவர் வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்து ஏறுறாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு எட்டரை வரைக்குமே வந்து அவர் வந்து பாட்டு பாடிட்டே இருக்கார். அவர் வந்து கீழே இறங்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வந்து அந்த பாட்டு பாடுறாருல, ஸோ அவர் வந்து பாட்டு பாடும்போது அந்த பனைமரத்துக்கு மேலே ஒரு கழுகு வந்து பறக்கும். ஸோ அந்த கழுகு வந்து பறந்தால் மட்டும்தான் அங்கே வந்து கடவுள் வந்ததாக வந்து அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகு வர வரைக்கும் மேலே நின்று பார்த்தீங்கன்னா பாட்டு வந்து பாடுறாரு. அவர் வந்து பாட்டு பாடி ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து கழுகு வந்து வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வியந்து பார்த்துருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் சரியாக வந்து ஒரு ஒன்பது மணி அப்படின்ற அந்த ஒரு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கழுகு வந்து மேலே வந்து ஒரு வட்டம் அடிச்சுட்டு வந்து போகுது. அதுக்கப்புறமா அவர் வந்து மேலே வந்து ஒரு சில பூஜைகள்லாம் பாட்டு பாடி பூஜைகள்லாம் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்துகிட்டு போன ஒரு சில வில்வ இலைகளை வந்து அங்கே வந்து தூவுறாரு. அதேமாதிரி அவர் வைத்திருந்த மஞ்சள், அதே மாதிரி சிக்கப்பு, அதுக்கப்புறம் எலும்பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பொருட்களை பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வந்து எடுத்து வீசுறாரு. ஸோ அப்படி வந்து வீசும்போது அந்த எலும்பிச்சையாக இருக்கட்டும், அங்கே அவர் பார்த்தீங்கன்னா அந்த தாலி சம்மந்தமான நூல் இருக்குல்ல, தாலி கயிறு இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து வந்து வீசுறாரு. அந்த தாலி கயிறாக இருக்கட்டும், எலும்பிச்சையாக இருக்கட்டும், சிவப்பாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்தையுமே அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் வந்து தன்னுடைய சேலையை வந்து விரித்து பிடிச்சி வந்து வாங்குறாங்க. ஸோ இந்த அரிய நிகழ்வு நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ மக்கள் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவர் போடக்கூடிய அந்த எலும்பிச்சையை வந்து வாங்கினா நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. குழந்தை இல்லாதவங்களாக இருக்கட்டும், கல்யாணம் ஆகாதவங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு அவர் போடக்கூடிய அந்த விஷயங்களை தங்களுடைய மடியில் வந்து வாங்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை என்னால் வந்து பார்க்க முடியுது. அர்ஜுனன் எதற்கு சம்மந்தமே இல்லாமல் பனைமரத்து மேலே ஏறி அங்கிருந்து இந்த மாதிரி வந்து பொருட்களை வந்து வீசுறாரு அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்து எழும்ப ஆரம்பிச்சுது. உண்மை என்ன அப்படின்னா, குருட்சேத்திர போர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அப்படி வந்து குருட்சேத்திர போர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில விஷயங்களும் நடக்குது. என்ன அப்படின்னா, நம்முடைய கண்ணன் அவர்கள் வந்து நேராக வராரு. வந்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்முடைய அர்ஜுனன் அவர்கள் வந்து மீட் பண்ணி ஒரு சில விஷயம் வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அர்ஜுனா, போர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த போரில் நம்ம தான் வந்து வெற்றி பெறணும், அதனால் வந்து நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னா வலுவான ஆயுதங்கள் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி வந்து வச்சிக்க அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி நம்முடைய கண்ணன் அவர்கள் சொன்ன விஷயம் தான் என்ன அப்படின்னா, நம்முடைய சிவபெருமான் கிட்ட அற்புதமான ஆயுதங்கள் ஐந்து ஆயுதங்கள் வந்து இருக்குது. அந்த அற்புத ஆயுதங்களில் ஒரு ஆயுதம் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அந்த ஆயுதத்தை மட்டும் எப்படியோ கொஞ்சம் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்ணன் அவர்கள் அர்ஜுனன் கிட்ட வந்து சொல்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது நம்முடைய அர்ஜுனன் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவபெருமான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை வந்து வாங்குறதுக்காக தான் தவம் வந்து இருக்காரு. நம்ம சிவபெருமான் கிட்ட என்னென்ன ஆயுதங்கள் வந்து இருக்குது அப்படின்னா, சிவாஸ்திரம் அப்படின்ற ஒரு ஆயுதம் இருக்குது, அகோர அஸ்திரம் அப்படின்ற இன்னொரு ஆயுதம் இருக்குது, மூன்றாவது ஆயுதம் அப்படின்னு பார்க்கும்போது பாசுபத அஸ்திரம் அப்படின்ற மூன்றாவது ஆயுதம் இருக்குது. அடுத்து நான்காவது ஆயுதம் அப்படின்னு பார்க்கும்போது பிரத்திங்கிற அஸ்திரம் அப்படின்ற நான்காவது ஆயுதம் இருக்குது. ஐந்தாவது ஆயுதம் அப்படின்னு பார்க்கும்போது யோமாஸ்திரம் அப்படின்ற இந்த ஒரு அஸ்திரம் வந்து இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து அஸ்திரங்கள் நம்முடைய சிவபெருமான் கிட்ட வந்து இருக்குது. இந்த ஐந்து அஸ்திரங்களில் மிகவும் வலிமையான ஒரு அஸ்திரம் அப்படின்னா அதுதான் வந்து பாசுபத அஸ்திரம். இந்த பாசுபத அஸ்திரத்தை தான் கண்ணன் அவர்கள் வந்து சொல்கிறாரு, இதை வந்து சிவன் கிட்ட வந்து வாங்கிட்டு வா அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இந்த பாசுபத அஸ்திரத்தின் வலிமை என்ன அப்படின்னா, இப்போ வந்து எதிரி இருக்காரு அப்படின்னா அந்த எதிரியை நோக்கி இந்த பாசுபத அஸ்திரத்தை வந்து விட்டாரு அப்படின்னா, ஸோ அந்த எதிரி வந்து எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காரோ அந்த எதிரியை விட பத்து மடங்கு வலிமையான ஒரு நபர் வந்து அந்த அஸ்திரத்தால் உருவாக்கப்படுவார். அந்த அஸ்திரத்தால் உருவாக்கப்பட்ட அந்த நபர் அவரை வந்து கொல்வார். ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த பாசுபத அஸ்திரத்தின் வலிமையாக வந்து இருக்கு. அதனாலே தான் நம்முடைய கண்ணன் அவர்கள் கண்டிப்பாக இந்த அஸ்திரம் வந்து நமக்கு வந்து தேவை, நீ வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அவர்கிட்ட இருந்து இந்த அஸ்திரத்தை வந்து வாங்கிட்டு வா அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. ஸோ இப்படி இருக்கும்போது நம்முடைய அர்ஜுனன் அவர்கள் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சிவனை நோக்கி வந்து தவம் வந்திருக்காரு. ஒற்றை காலில் நின்று தவமும் வந்து பண்றாரு. ஸோ அப்படி வந்து தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய அந்த தவத்தை வந்து கலைக்கிறதுக்காக அங்கே வந்து ரெண்டு பேர் வராங்க. யார் அப்படின்னா அதுதான் வந்து நம்முடைய ரம்பை ஊர்வசி, நம்ம இந்திரனால் ஏவப்பட்ட ரெண்டு பெண்கள் ரம்பை ஊர்வசி. இவங்க ரெண்டு பேர் வந்து நம்முடைய அர்ஜுனன் அவருடைய தவத்தை வந்து கலைக்கிறதுக்கு எவ்வளோ வந்து ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணியும் பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுடைய தவத்தை வந்து கலைக்கவே வந்து முடியல. ஸோ இப்படி இருக்கும்போது இன்னொருத்தவங்க வராங்க. யார்? மூகாசுரன் அப்படின்ற இன்னொரு அசுரன். ஸோ இந்த அசுரன் பார்த்தீங்கன்னா வந்து காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து வராரு. இப்படி காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து அந்த அசுரன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா நம்முடைய அர்ஜுனன் வந்து ரொம்பவே வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாப்புல. என்னதான் வந்து டிஸ்டர்ப் பண்ணாலும் நம்முடைய அர்ஜுனன் அவர்கள் வந்து அதை வந்து கண்டுக்கிற மாதிரி இல்லை. ஸோ இப்படி வந்து இந்த பன்றி அவர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய இந்த நிகழ்வை பார்த்துட்டு இருந்தால் நம்முடைய சிவனும் பார்வதி தேவியும் அந்த இடத்துக்கு வந்து வராங்க. அந்த இடத்துக்கு வந்து வேடர்களை போல வந்து உருவம் எடுத்து அந்த பன்றியை அந்த இடத்துல வந்து வதமும் வந்து செய்கிறாங்க. அதுக்கப்புறமா இவன் வந்து எவ்வளோ அடித்தாலும் வந்து தாங்குறான்பா, இவன் வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த ஆயுதத்தை வந்து வாங்காமல் போகவே மாட்டானாட்டுங்குதுன்னு சொல்லிட்டு உடனே நம்முடைய சிவன் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அர்ஜுனன் கண் முன் தோன்றி அவர் கேட்ட அந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அடுத்து இதில் வந்து இன்னொரு கதையும் வந்து சொல்லப்படுது. என்ன அப்படின்னா இந்த மாதிரி அந்த காட்டு பன்றி வந்துச்சுல்ல, மோகாசுரன் அப்படின்ற அந்த அசுர காட்டு பன்றி, அந்த காட்டு பன்றி வந்து அர்ஜுனன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அர்ஜுனன் அவர்களும் வந்து கண் வந்து விழிக்கிறாரு. ஸோ கண் விழித்து அந்த பன்றியை நோக்கி ஒரு அம்பு விட்டு அதை வந்து கொன்றதாகவும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்முடைய சிவபெருமான் அவர்களும் வந்து வேடர் வேடத்தில் வந்து வந்திருந்தார். அவரும் வந்து ஒரு அம்பு விட்டு கொன்றதாக சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு கருத்து வேறுபாடு வந்து ஏற்படுது. அதாவது இங்கே வந்திருக்கிறது வந்து சிவபெருமான்னு சொல்லிட்டு நம்முடைய அர்ஜுனனுக்கு வந்து தெரியாது. இந்த மாதிரி நான் தான் வந்து விட்டு அந்த பன்றியை வந்து கொன்னேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் ஒரு பக்கம், இவர் வேடன் ஒரு பக்கம், நான் தான் அடிச்சு கொன்னேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் வந்து பேச்சுவார்த்தை என்ன போயிட்டே இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நம்முடைய சிவபெருமான் அவர்கள் வந்து தன்னுடைய சுய ரூபத்துக்கு வந்து சிவபெருமானாக வந்து காட்சி அளிக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் இந்த பாசுபத அஸ்திரம் அப்படின்ற இந்த ஒரு அஸ்திரத்தை நம்முடைய சிவபெருமான் அவர்கள் அர்ஜுனன் கையில் வந்து கொடுக்குறாரு. ஸோ இந்த ஒரு நிகழ்வு, இந்த பாசுபத அஸ்திரத்தை வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் நம்ம ஊர்களில் பார்த்திங்கன்னா, நம்ம கிராமங்களில் பார்த்திங்கன்னா அர்ஜுனன் தபசு நாடகமாக வந்து கொண்டாடப்படுது. எனக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்க்கும்போது வந்து மகிழ்ச்சியாக இருந்தாலுமே ஒரு பயம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த பனைமரம் வந்து எவ்வளோ ஒசரமாக இருக்குது. அந்த பனைமரத்தில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அங்கே வந்து கம்புகளை வந்து அடித்து வச்சுருப்பாங்க. அதாவது கட்டைகளை பார்த்தீங்கன்னா வந்து சொருகி வச்சுருப்பாங்க. அந்த கட்டையை பிடிச்சி அவங்க வந்து ஏறும்போது நம்மளுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கே வந்து கொஞ்சம் வந்து நடுக்கமாக இருக்குது. ஒருவேளை அவங்க வந்து கட்டையை பிடிச்சி இழுக்கும்போது ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா கட்டையெல்லாம் உடஞ்சிக்கிச்சா அப்படின்ற அந்த ஒரு பயம் வந்து நமக்குள்ளே இருக்குது. பட் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நான் இது வரைக்கும் வந்து கேள்விப்படலை. என்னையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் இந்த மாதிரி வந்து திருவிழா நடக்குது, இந்த மாதிரி வந்து அர்ஜுனன் தபஸ் நாடகம் நடக்குது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல அந்த கட்டின மரக்கட்டை இருக்குல்ல, ஸோ அந்த கட்டைகளை வந்து வலுவாக வந்து சொருகி விடுங்க, கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தேன், இந்த மாதிரி வந்து ஸ்டெப்ஸ்லாம் வந்து கட்டி சைடில் பார்த்தீங்கன்னா தோரணம் மாதிரி வந்து விட்டுருப்பாங்க. அந்த ஸ்டெப்ஸை பிடிச்சி ஏறி போகக்கூடிய அந்த வீடியோக்கெல்லாம் வந்து நான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இந்த கட்டையை பிடிச்சி ஏறது கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக இருந்தாலுமே இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு தோரணம் மாதிரி வந்து சைடில் வந்து படிக்கட்டுகள் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அதை பிடிச்சி வந்து ஏறி அதில் வந்து பாட்டு பாடிக்கிட்டே வந்து ஆடுறாரு. அந்த ஊஞ்சலை பிடிச்சிட்டு வந்து ஆடுறாரு. பார்க்குறதுக்கே வந்து நம்மளுக்கு வந்து கை கால்லாம் வந்து நடுங்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு சேஃப்டியாக இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை மட்டும் வந்து நடத்துங்க.
எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலுமே இது வந்து மிகவும் ஆபத்தான ஒரு விஷயமா தான் எனக்கு வந்து தெரியுது. அடுத்து வரக்கூடிய பாகங்களில் அடுத்து என்னென்ன நிகழ்வு நடந்தது அப்படின்ற இந்த விஷயங்கள் வந்து பார்த்தலாம். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.